கொண்டாடி கொண்டிருந்தாள்.
கங்கை முதலாய் கனகத்தில்
கங்கையுடன் நீங்கள் தன்னாதுவங்கிவிட
என்னென்ன வாத்தியங்கள் எல்லாமே அதற்கு
பொன்னம் பலம் போல பொருந்தி மிக வாழுமென்று
நாடு மிக
வல்ல புவிக்கு வாழ்வனமும் கொடுத்து
நல்ல
நல்ல மகனுக்கு வாய்த்த முடியும் கொடுத்து
செல்ல கல்யாணம் செய்ய வேணுமெனவே மெய்குண்டமான விமல குருநாதனுக்கு
சீதை மங்கை மாறல் தேவதை கண்ணியரை
தனியரை நன்றாய் கல்யாணம் புரிந்து பொன்னும் வாழ்க்கும் பெரிய பொருளுக்கும்
நாடன் மகளெல்லாம் நல்ல மனம் புரிந்து
மாதவர்களாக்கும் வாய்ந்த தேவாதிகளுக்கும் இப்படியே மங்களம் எல்லாருக்கும் கொண்டாடி
சரஸ்வதி வாழும் நந்தசுந்தரியும்
வீரத்தை குழலுமையும் வீரமகாலட்சுமியும் ஏற்க புகழ் தெய்வ இளங்குரல் மாறில் வேறும்
வள்ளி தெய்வானையே வாயில் சோலையுடனே
எளிமையாய் உள்ள தேவி பராவரையும்.
இந்த மாதர்கள் வந்த போதிலே விந்தையாகிய தெய்வ மாதர்கள் முந்தனாங்களும் இந்த பாலனை முத்து மாதவம் போலே வளர்ந்திடும்.
இந்த மாமணி தெய்வநாயகி தேவி காளி வராகி சுந்தரி, இந்த மங்கள மலரில் கண்டீரோ எங்கள் நாயகா என்றவர் கூட்டினார்.
மாலை காசிநாதனும்
பார்த்து உண்மைகளை காத்திடாமலே கோலதந்துயிரிப்படியானதால் இயேசு கௌவையடிக்கிறார் தனதீந்த வல்லமை அழைக்கிறேன்.
இப்படி கலியனை நரகத்திற்குள் பூட்டி ஐயா வெற்றி கண்டு முழங்கியவுடனே அந்த தண்ணியுடைய ஓசையை கேட்டு கும்ப குருமலையிலே தவம் இருந்த விலங்கு இனங்களும், பற்பகிரி மலைகளிலே தவம் இருந்த பறவை இனங்களும், ஐந்து தலை நாகம் கடலுக்குள் நூற்றி ஒரு ஆடி ஆழத்திலே இருக்கும் தவம் இருக்கும் அதுவும், சிப்பிகள் முதலா முத்து முதலான கடலுக்கடியிலே தவம் இருந்த எல்லா வகை நல்ல வகை இனங்கள் எல்லாம் நல்புவி நல் விருட்சம் கற்பு நெறியுடனே எல்லா வகையான நல்ல வகை ஆனதெல்லாம் இந்த கலியுகத்தை அழித்து தர்மயுகம் நிலைநாட்டுவதற்காக வைகுண்டர் இப்பொழுது வந்துவிட்டார் என்று சொல்லி, வைகுண்ட சுவாமி வரவேணும் என்று சொல்லி அந்த சத்தம் கேட்டவுடனே அனைத்து உயிரினங்களும் அங்கே வந்து நிற்கின்றன.
வந்து நின்று தென்துயிர் காக்கும் சிவகுண்டம் வந்தீரோ, தர்ம வைகுண்ட சுவாமி வந்தார் என்று சொல்லி நன்மை பலதுக்கும் நவநிதியும் இப்படி எல்லா உயிரினங்களும் ஐயாவை போற்றி நிற்கின்றன. உடனே ஐயா அந்த முழித்த மனுக்களுக்கும் தர்மயுக வாழ்வுக்கு பேர் பெற்ற ஆன்மாக்களுக்கும் வெளிஞான கண்ணு என்று சொல்லக்கூடிய ஞான கண்ணை அருளி நல்ல மனுக்களுக்கு நல்ல வரமும் கொடுத்து கல்வி சிறப்பாய் அனைவரும் நன்றாக வாழ்வதற்கு ஐயா சட்டமிடுகின்றார்கள். இப்படி என்று அம்மைமார்கள் ஏழு பேரையும் அழைத்து அன்று வைகையிலே அணை அடைப்பதற்காக யானைக்காலால் ஏறி வந்த இரண்டு சான்றோர்களையும் இன்று எடுத்துக் கொடுத்து ஏழு பேருக்கும் அவரவர்களுடைய மதலையெல்லாம் தான் கொடுத்து இந்த புவியிலே போய் வயது பதினாறாக எல்லோரும் நன்றாய் ஓரினமாக நல்லோராய் சாகாமல் நீடூழி காலமெல்லாம் அல்லல் வினையிலிருந்து அச்சமில்லாமல் இந்த பூமியிலே வாழுங்கள் என்று ஐயா அவர்களுக்கும் சட்டமிட்டு விடை கொடுக்கின்றார்கள். இப்படி புல்போடு முதல் கற்காது என்று சொல்லக்கூடிய உயிரற்ற பொருள்களுக்கும் ஐயா சட்டமிட்டு கொடுத்து இந்த அகிலத்திரட்டு ஆரம்பமான முதல் நாளிலே இந்த கலியுகம் தோன்றுவதற்கு முன்னால் தர்மநீதம், மனுநீதம், தெய்வநீதம் என்று சொல்லக்கூடிய மூன்று நீதங்களும் எப்படி நிலை தவறாமல் இருந்ததோ அதை போல் இப்போது அந்த நீதங்கள் எல்லாம் நிலை தவறாமல் நிற்க வேண்டும் என்று ஐயா ஆணையிடுகின்றார்கள். கலியுகம் தோன்றியதால் தலை கவிழ்ந்திருந்த தர்மமானது இப்பொழுது எல்லா வகையிலும் தலைநிமிர்ந்து நீதங்கள் எல்லாம் சம தனிமையிலே அங்கே காட்சியளிக்கின்றன. இப்படி எல்லோரும் நான் உபதேசம் எப்படி சொன்னேனோ அதே போல் நில்லுங்கள் என்று சொல்லிவிட்டு பூமகள் வாணி பொருந்தி கலை புரிந்து, வாணி என்றால் சரஸ்வதி அம்மை பொருந்தி கலை புரிந்து தீதர்ம சீமையிலே வாழ வேண்டும் என்று ஐயா அருள் புரிகின்றார். இப்படி எல்லோரும் கொண்டாடி இருக்கக்கூடிய வேளையிலே கையிலேயே ஒரு செல்ல கல்யாணம் நடைபெறுகின்றது. சிவன் பார்வதி எனவும், பிரம்மா சரஸ்வதி எனவும், நாராயணர் லட்சுமி எனவும், நாத குருவான ஐயா வைகுண்டருக்கு தெய்வ பகவான் எனவும் அங்கே அந்த சபையிலே ஒரு செல்ல கல்யாணம் போல் ஏற்படுகிறது, நடத்தப்படுகின்றது. ஏனெனில் ஒரே சக்தியிலிருந்துதான் பல பல சக்திகள் உருவானது என்று நாம் படித்தோம். ஏகம் ஒரு பரமானது, பரத்திலே இருந்து சக்தி தோன்றியும், சக்தியிலே சிவம் தோன்றியும், சிவத்திலே சக்தி தோன்றியும், சக்தியிலே நாதம் தோன்றியும், நாதத்திலே விஷ்ணு தோன்றியும், பின்னர் ருத்ர மகேஸ்வரர் தோன்றி இந்த உலகத்தில் உள்ள நரங்கள் எல்லாம் வந்த விதம் பற்றியும் ஐயா உண்மையை நமக்கு காட்டி தந்தார்கள். அந்த நிகழ்ச்சியை இங்கே நிலைத்து நிறுத்துவதற்காக அனைத்து தெய்வங்களும் பரத்தில் ஒடுங்க வேண்டும் என்பதற்காக இங்கே ஒரு நிகரை காட்சியாக ஒரு செல்ல கல்யாணத்தை நடத்தி அந்த அவையிலே ஆடவனான அரிகேசவன், இப்படி எல்லா அம்மைமார்களும் அங்கே ஒரு போலே இருக்கின்றார்கள். சரஸ்வதி மாது, தண்டளவான சுந்தரி, பிறகு குடகுமை, வீரமகாலட்சுமி, வாய்த்த பகவதி, வாழுகின்ற பார்வதி அம்மை, இப்படி இளங்குழலார் ஏழு பேரும், ஏ வள்ளி தெய்வானை, பூமணத்தை, இப்படி எல்லா தெய்வங்களும் அங்கே இருக்கக்கூடிய அவையிலே காடு வளர்த்த அந்த சான்றோர் மக்களை வளர்த்த அன்னை பத்ரகாளி மட்டும் இங்கு வரவில்லை என்று அந்த அம்மைமார்கள் எல்லாம் ஐயா வைகுண்டரிடம் அம்மை வர வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கின்றார்கள். போற்றுமாதரை பார்த்துநாதரும் போதமாதரை ஈகமானிடம் கூறுவார். காற்று மாதரே கையை ஏழ்வரே சந்தமாகி அந்தரியானவள் பார்த்து மைந்தரை காத்திடாமலே என்று சொல்லுகின்றார். அந்த அம்மைமார்களை பார்த்து சொல்லுவார். அந்த இரண்டு மக்களை கால் இடறி யானை கால் இடறி அந்த சோழமன்னன் கொல்வதற்கு காரணமாக இருந்த இந்த அம்மைக்கு சிறை தவத்தில் இருப்பதால் அந்த அம்மையை இங்கு வரவே வர வைக்க வேண்டும் என்று அந்த அம்மைமார்கள் எல்லாம் வேண்டுகோள் விடுக்க, உடனே அந்த அம்மையை நான் இப்போது அழைக்கின்றேன். ஏனெனில் இந்த தர்மயுகத்திலே அந்த இரண்டு குழந்தைகளை எடுத்த ஐயா அந்த அம்மைமார்கள் கொடுத்து விட்டார். இனி அம்மை தவம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று அந்த அம்மையை அழைக்கின்றார். அம்மை எப்படி வந்தார் என்ற விவரத்தை ஐயா நமக்கு அடுத்து சொல்லித் தருகின்றார்கள். ஆகமத்தை கேட்போம். பெண்ணே கேளும் பிள்ளை இரண்டு தன் உயிரை
கள்ள கவுலாய கலிகால சுழனவன்
கொல்லடியார் வாழி
கூண்ட மனமுடைந்து
வீரத்தில் வந்து எவ்வனமையும் உடைந்து பாலகுயித்தே வளபெரிய வைகுண்டரும்
சீலமுள்ள தர்ம
கருணையில்
வருவேனது மட்டும் வரவாமோகமதிலே.
குருவே துணையெனவே குவித்திருப்பேன் என்றிருந்தாள்.
இப்போது அவன் தனக்கு இங்கு வர நியாயமுண்டு.
தற்போது ஒத்த நல்ல பரகாலியைதான்
விளைகிறேன் என்று பெரிய குலமகாளி.
உடன் வந்து அருணரை உகந்து பரங்கவிட்டு
இவன் வந்து நின்று சிவனை அடிதொழுது
வாழவெல்லாம் உந்தன் வலம் வந்து கலந்தே
நாரணனும் வெற்றி நன்றாய மகிழ்ந்து.
காரணமாக கலிகோ நேரதாக
வைகுண்டனவருக்கும் மனதை மலருக்கும்
கை கண்ட நல்ல கலியான முகிட்டே
அணியாபரணம் அநேகம் எடுத்தணிந்து.
தங்க குல்லாவும் தளிரு நிறத்தை விட்டு
பெண்கள் புடவையிட பெரும்பொன்னாலஞ்சூடிய.
பன்னீர் பரிமளமும் பவள நிற பொட்டுமிட்டு.
நந்தி கலாடியே நாரண.